திருச்சிற்றம்பலம். இறைவனின் எண் குணங்களில் தூய உடம்பினன் ஆதல், அது ஒரு குணம். அப்போ தூய்மையான உடலை கொண்டிருத்தல், அப்படி இல்லைன்னா மாசற்ற உடலை கொண்டிருத்தல் என்று பொருள்படும். அப்போ இறைவனுடைய 8 குணங்களில் இது என்ன சொல்லுது அப்படின்னா, இறைவனுக்கு உடல் சார்ந்த எந்த ஒரு குறையும் இல்லை. அவன் தூய உடலை கொண்டவன். இந்த தூய்மை என்பது உடல் சார்ந்த அழுக்குகளில் இருந்து மட்டுமல்லாமல் மாயைகளிலிருந்தும் நீங்கிய சுத்தமான நிலை. அதனோட பொருளை எப்படி நம்ம விளக்கலாம் அப்படின்னா, உடல் சார்ந்த அழுக்குகள் இல்லைன்னு சொன்னோம்ல, அது மாதிரி இறைவனுக்கு எந்த விதமான உடல் சார்ந்த குறைகளும் இல்லை. அவனுக்கு அந்த வியர்வை, மலம், சிறுநீர் போன்ற கழிவுகள் இல்லை அப்படின்றத எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கெல்லாம் உடலில் எவ்வளோ அழுக்குகள் வருதுன்றது தெரியும். அது எதுவுமே இறைவனுக்கு கிடையாது. அதே மாதிரி மாயைகளிலிருந்தும் நீங்கிய நிலை. இறைவனுக்கு மாயையில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ அந்த ஆசைகள்லாம் இருக்குது. காமம், குரோதம், லோபம் போன்ற எந்த விதமான மாயைகளும் இல்லை. அவன் இந்த மாயைகளில் இருந்து நீங்கி தூய்மையான நிலையில் இருக்கிறான். இதை தான் சுருக்கமாக தூய உடம்பினன் ஆதல் அப்படின்றத இறைவனின் உடல் மற்றும் உள்ளத்தின் தூய்மையை குறிக்கிறது. இது இறைவனுக்குரிய 8 குணங்களில் ஒன்றாகும். மேலும் இது இறைவனின் முழுமையான தன்மையையும் நமக்கு விளக்குகிறது. திருச்சிற்றம்பலம்.